மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை அன்னதானம் 300வது நாளை எட்டி இமாலய சாதனை. நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் மதுரையில் தினமும் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அன்னதானத்தை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் தலைவர் டி. குருசாமி செய்து வருகிறார். இதேபோல் பல்வேறு சேவைகள், அதாவது நதியை தூய்மைப்படுத்தி அழகுபடுத்துவது மற்றும் மழைக்காலங்களில் மக்களுக்கு சேவைகள் என மக்கள் பணி சீரும் சிறப்புமாக ஆற்றி வருகிறார். நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் அன்னதானம் நேற்று 300வது நாளை தொட்டது. இது இமாலயா சாதனையாகும். இந்த அன்னதானம் லட்சம் நாட்களை எட்டும் என அவரது சேவையை மக்கள் பாராட்டி வருகின்றனர். தினமும் விலையில்லா மதிய உணவு 1000 பேருக்கு வழங்குவது யாரும் செய்ய முடியாத இமாலய சாதனை. ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இந்த சேவை எப்போதும் தொடர வேண்டும் என அறக்கட்டளையின் தலைவருக்கு மக்களின் வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
நம்ம இவ்வளோ பேருக்கு நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 5000 பேர் வர்றாங்க. ஆனால் அவங்க வரிசையில் நின்று நம்ம உணவு இன்னும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க மக்கள். மேலும் நம்ம 1000 1500 பேர் இப்படி போய்கொண்டே தான் இருக்கிறது. ஸோ அவங்களோட அடிப்படை வசதி தீரும் வரை, இந்த பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும் வரை நான் உணவு அளித்துக் கொண்டே தான் இருப்பேன். அதை உறுதியளிக்கிறேன். என்று அவங்களுக்கு இந்த பிரச்சனை தீருமோ அன்றைய வரைக்கும் நான் உணவு, இதுக்கு வந்து 1000 நாட்கள் 2000 நாட்கள் இல்லை, அவங்களுக்கு உணவு கிடைக்க வேண்டும். ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு ஆக்சிடென்ட்ல வந்துடுறாங்க, திடீர்னு ஒரு விபத்து ஆயிடுது, ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் அவங்களால உணவு அட்டண்டர்னால பண்ண முடியல. 3 நாளா 4 நாளா இங்கேயே அவங்க ஒரு பண காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பிரச்சனைகள் தீரும் வரை உணவு கொடுத்து கொண்டே இருப்போம். ஆண்டவனுடைய அருளால் இறைவன் எங்கள் எல்லோருடைய இதுவும் அந்த ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் தொடர்ந்து நடைபெறும் இந்த பிரச்சனை தீரும் வரை.
சார் இப்போ வெளியில கொடுக்குற ரெக்வஸ்ட் வைக்கிறீங்களா?
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ ஒரு 80% வந்து நம்ம பேஷண்ட்டோட அட்டெண்டர் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளுக்குள்ள ஏற்கனவே 170 நாட்கள் வரைக்கும் நம்ம உள்ளதான் உணவு அளிச்சுக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு எல்லா சம்பவம், இந்த கல்கட்டா நடந்த சம்பவங்களை வைத்து வெளியாட்கள் அனுமதி இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்களுடைய என்ன ரூல்ஸ் போட்டாங்களோ அந்த ரூல்ஸ் நம்ம மதித்து இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். மீண்டும் வலியுறுத்திருக்கிறேன், உள்ள கொஞ்சம் ஏதாவது ஒரு பகுதி உள் கேம்பஸ்க்குள்ள ஒரு பகுதியில் நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா எல்லா அட்டெண்டருக்கும் பேஷண்ட்டுக்கும் உதவியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்னன்னா ஒரு 20% வெளியாட்கள் வாங்குறாங்க. இப்போ நம்ம அதை ஒன்றும் தவிர்க்க முடியாதுதான். நம்மளுடைய குறிக்கோள் என்ன, அரசு மருத்துவமனை 5000 பேர் டெய்லி வராங்க. அவங்க கிட்ட நம்மளுக்கு என்னன்னா இந்த அட்டெண்டருக்கு பசியோடு இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு நம்ம உணவு அளிக்கணும். இதை தான் நம்ம இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதனால உள்ள கொஞ்சம் நம்ம வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் அவங்க இடம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. கிடைச்சா கண்டிப்பாக உள் கேம்பஸ்குள்ளே நம்ம கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.